இங்கு மட்டும் நாளை கனமழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை தீவிரமாகும் என்பது குறித்து நிச்சயமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எங்கெல்லாம் நமக்கு மழை வர தீவிரமாக இருக்கும், எங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழையும், ஒரு சில மாவட்டங்களில் கனமழையுமாக நமக்கு தீவிரமடையும். பெரும்பாலான மாவட்டங்கள் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் நாளைய தினங்கள் முதல் மழை வாய்ப்புகள் ஒரு சில இடங்களில் மட்டும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு அதி கனமழையோ அதீத கனமழையோ இல்லை வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு மழையோ கிடையாது அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா ரொம்ப நாளாக மழை சரியா வரல ப்ரோ, இந்த டிட்வா புயல் போனதுக்கப்புறம் மழை பொழிவு சரியா வரல, ஒரு மிதமான மழையாவது வருமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்தில் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூருடைய தெற்கு பகுதிகள், அதே போல தென் மாவட்டத்தினுடைய கடலோரங்களில் நிறைய இடங்கள்ல பரவலாக மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் பதிவாயிருக்கு. 5 சென்டிமீட்டர் மழையெல்லாம் பதிவானது நம்ம பார்த்தோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் 5 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட பதிவாகியிருக்கு. அப்ப இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும், புயல் உருவாக வாய்ப்பு இருக்கா என்பது குறித்தும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் 70% டிஸ்கவுண்ட் நம்ம சேனல் மூலயமா வாங்குறவங்களுக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லி நிறைய பேர் பயன்பெற்றிருக்கீங்க. நிறைய பொருட்கள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. அதனால் இன்னும் வாங்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணாலும் சரி, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு நீங்கள் ஸ்டோர் லிங்க் இருக்கும், அது மூலயமா நீங்கள் போனாலும் சரி, இல்லை நம்ம சேனல்லே ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஸ்டோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ப்ராடக்டில் 50%லேருந்து 70%, சில ப்ராடக்டில் 90% டிஸ்கவுண்ட்டுமே நம்ம கொடுத்துருக்குறோம். அதனால் மறக்காமல் வாங்கி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. தொடர்ந்து குளிர்காலங்கள் மற்றும் மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருது. தமிழகத்தில் டிட்வா புயலுக்கு பிறகு மழை பொழிவினுடைய தீவிரம் பொறுத்தவரை ரொம்ப வெகுவாக நமக்கு குறைஞ்சி போயிருக்கு. எல்லா இடத்துலையுமே பகல் நேரங்களில் வெயில் பொறுத்த வரைக்கும் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. சில மாவட்டங்கள்ல இந்த வெயிலை வரவேற்றிருக்கிறாங்க. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு வழியாக வெயில் வந்துருச்சா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த மாவட்டத்திலேருந்து வெயிலை வரவேற்றிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை குளிர் ரொம்ப பயங்கரமா இருந்தது இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில். இடைவிடாத மழை பொழிவு, ஒரு வாரமா நமக்கு மழையே ஓயாம நிறைய இடங்கள்ல தண்ணீர் தேங்கி போய் தண்ணீர் வடியாத ஒரு சூழ்நிலை நிறைய இடங்கள்ல திருவள்ளூர் மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். இப்போ கடந்த 2-3 நாட்களாக இந்த வெயில் காரணமாக ஒரு லேசான வெயில் பொறுத்தவரை நமக்கு சென்னை பகுதிகளில் வந்து கொண்டிருக்கு. இதனால தொடர்ந்து அந்த தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் இப்போ நமக்கு எல்லாமே இயல்பு நிலை அப்படிங்கிறது நமக்கு அப்படியே திரும்பி கொண்டே இருக்கு. மறுபடியும் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம பார்ப்போம். தமிழகத்தில் டிட்வா புயலுக்கு பிறகு மழையினுடைய தீவிரம் குறைஞ்சிருக்கு. இப்போ மறுபடியும் அந்த மழை வாய்ப்பு அதிகரிக்க போகுதுங்கிறதுக்காக தான் இந்த வானிலை பொறுத்தவரை நம்ம உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாளை பகல் நேரங்களுக்கு பிறகு சில மாவட்டத்தில் மழை வரப்போகுது. அதனால தயாராகிக்கோங்க. நாளை காலை மற்றும் பகல்ல மழை சற்று பெரிதளவில் இருக்க வாய்ப்பு இருக்காது. அப்புறம் பகல் நேரங்களுக்கு பிறகு மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்தில் குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது டெல்டா மாவட்டங்கள் தான். டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக பதிவாகும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். இதுல கடலோரத்துல இருக்காங்க பாருங்க, வேதாரண்யம், வேளாங்கண்ணி, காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய தரங்கம்பாடி, சீர்காழி இங்கெல்லாம் நமக்கு வந்து பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்களில் சற்று வலுவான மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக லேசான மற்றும் மிதமான மழை பொழிவு புதுக்கோட்டையிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நமக்கு தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுமே நாளைய தினங்கள் முதல் மழை வாய்ப்புகள் தொடங்குது. ஒரு 2-3 நாட்களுக்கு நல்ல ஒரு மழை தீவிரமாகும். டெல்டாவில் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் நம்ம சொன்னோம். தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை இது போன்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் தொடர்ந்து சில சமயங்களில் லேசான மழை அவ்வப்போது வந்து போகும். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்பு. பெரும்பாலும் அந்த லேசான மற்றும் மிதமான மழை வாய்ப்பாக ராமநாதபுரம் அந்த சாரல் மழை, மிதமான மழை வந்தால் கூட எங்களுக்கு சொல்லுங்க ப்ரோன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க கமெண்ட் செக்ஷனில். அதனால உங்களுக்கு சின்னதாக சாரல் மழை வந்தால் கூட நம்ம சொல்லிடுவோம், நீங்கள் கவலையப்படாதீங்க. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திலும் லேசான மற்றும் மிதமான மழை பொழிவு அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு மழை இல்லை அப்படின்ட்டு. ஆகவே ஒரு 3 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து அதிகபட்ச மழை பொழிவு. ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டருக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். நீங்கள் மயிலாடுதுறையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல 80% வரைக்கும் 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டர் மழை வரும். ஒரு சில இடங்கள் 20% பொறுத்த வரைக்கும் ஏதேனும் சில இடங்கள்ல ஒரு 4-5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாமே தவிர ரொம்ப அதீத மழை பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. ரெட் அலர்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குமானா அதுவும் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழகத்தை நோக்கி நகர்ந்தால் கூட நம்ம ரெட் அலர்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இது புயல் சின்னமாக மாறா விட்டாலுமே கூட அந்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது அதிக மழை வந்து கொடுக்கும். ஆனால் இப்போதைக்கு வந்து தாழ்வு பகுதியோ இல்லை தாழ்வு மண்டலமோ புயல் சின்னமோ தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. இதன் காரணமாகவே நமக்கு மழையினுடைய அளவும் ரொம்ப குறைந்து நமக்கு வந்து பார்க்கிறோம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை, ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழையானது பதிவாகும். வட தமிழக கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதே போல் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமும் அதிகாலை நேர பனிப்பொழிவே நமக்கு ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு. இதில் கடலூர், புதுச்சேரி, காரைக்காலில் வேணால் லேசான மழை பெய்யலாம். மற்றபடி சென்னையிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிதளவு மழை கிடையாது. நமக்கு பகலில் வெயில் கிடைக்கும். அதே போல் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஏதாச்சும் சில பகுதிகளில் லேசான மழை எதிர்பார்க்கலாம். அதே போல தான் உள் மாவட்டத்திலும் பெரிதளவு கனமழை தீவிரமாக வாய்ப்பில்லை. பகுதியாகவே ஒரு லேசான மழைக்கு வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தேனி, தென்காசியில் லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். ஆனால் மாவட்டம் முழுவதும் மழை பதிவாகாது, பகுதியாக தான் மழை பெய்யும். இதே தான் வட தமிழக கடலோரத்திலையும் உள் மாவட்டத்திலையும் பகுதியாக வேணால் 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் மழை பெய்யலாமே தவிர மாவட்டம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் மழை தீவிரம் ஆகாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்திற்கும் இது பொருந்தும். ஏன் மாவட்டம் முழுவதும் நமக்கு மழை தீவிரமாகாதுன்னா தாழ்வு பகுதி தமிழகத்தில் நேரடியாக கரை கடக்காததன் காரணமாக மாவட்டம் முழுவதும் மழை வர வாய்ப்புகள் இல்லை. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சில இடங்களில் லேசான மழையும் அதிகாலையில் பனிப்பொழிவும் காணப்படும் நண்பர்களே. தொடர்ந்து நாளையும் நாளை மறுநாள் மட்டும் பரவலாக பகுதியாக மழை எதிர்பாருங்க. நீங்கள் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் நிறைய பேர் ப்ராடக்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. Lunch box, tiffin box, flask, water bottle, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டர், ரெயின் கோட்டு, அம்பர்லான்னு சொல்லி ஏகப்பட்ட பொருள் நீங்கள் வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணீங்க. ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின், டெலிவிஷன் சொல்லி எல்லாமே 70%லேருந்து 90% வரைக்கும் டிஸ்கவுண்ட்டோட நிறைய பேர் நீங்கள் வாங்கி பயன்பெற்று கொண்டு இருக்கீங்க. தொடர்ந்து இன்னும் வாங்காதவங்க நீங்கள் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீடியோ மூலிமா வாங்குகிற ஒவ்வொரு பொருட்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம். ஏன்னா நிறைய பேர் கூப்பன் வந்து தீர்ந்து போச்சு ப்ரோ அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கீங்க. ஏன்னா சில பொருளுக்கு வந்து நம்ம வந்து கூப்பனுமே நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து ப்ராடக்ட் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன பொருட்கள் விற்பனை ஆகுது, என்னென்ன கூப்பன்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோன்னு. நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் நண்பர்களே. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.